அழகான மழைக்கால மதியம். மேகமூட்டம் தரையிறங்கி நிற்பது போல் ஒரு காட்சி. நம் கதையின் நாயகி வீணா சூடான காப்பியை உறிஞ்சியபடி மழையை ரசித்து கொண்டிருந்தாள். அவள் இருப்பதோ குளுகுளு கொடைக்கானல். படித்தது முதுகலை உளவியல் துறை. மனநல ஆலோசகராக பணிபுரிகிறாள். வீட்டிற்கு செல்ல பெண். தோழிகளின் மனக்குழப்பம் தீர்க்கும் அருமருந்து. அவர்கள் சந்தோஷமாக இருக்கும்போது அவளை தேடுவார்களோ இல்லையோ, கண்டிப்பாக வருத்தமாக இருக்கும்போது நேரிலோ அல்லது ஃபோனிலோ ஆலோசனை கேட்டு விடுவார்கள். அன்றும் அப்படித்தான். அவளுக்கும் மழைக்கும் இடையே அவள் ஃபோன் கரடி மாதிரி புகுந்தது. ச்ச, யாருடா அது என ஃபோனை எடுத்து பார்க்க அழைத்து கொண்டிருந்தது அவள் தோழி கௌரி. சொல்லுடி, என்ன பிரச்சனை? எதிர்முனையில் பலத்த அமைதி. ஹலோ ஹலோ கௌரி, நான் பேசுறது கேக்குதா என உச்சஸ்தானியில் வீணா கத்தினாள். ம், கேக்குதுடி என விசும்பிக் கொண்டே பதிலளித்தாள் கௌரி. சரி, என்னாச்சுன்னு சொன்னாத்தானே புரியும், முதல்ல அழாம சொல்லுமா என்றாள் வீணா. எனக்கு வாழவே பிடிக்கலடி, பேசாம செத்துடலான்னு தோணுது. ஏன் பைத்தியம், ஏன் இப்படி பேசுற? உனக்கு என்ன குறைச்சல்? காதலிச்சவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்ப சந்தோஷமா தானே இருக்க என்றாள் வீணா. அதுதான் இப்ப பிரச்சனையே. போன ஒரு வாரமா எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை. சண்டையில ச்சே, ஏன் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ, பேசாம என் அம்மா பார்த்த பொண்ணையே கல்யாணம் பண்ணியிருக்கலான்னு சொல்லிட்டாரு. ம், அதுக்கு நீ என்ன சொன்ன? நான் மட்டும் என்ன கேவலமா? பேசாம உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு பதிலாக என்னை பத்து வருஷமா சுற்றி வந்த என் மாமா பையனையே கல்யாணம் பண்ணியிருக்கலாம். உங்களை நம்பி என்னை பெத்தவங்களை விட்டுட்டு வந்துட்டேனேன்னு சொல்லிட்டேன். மனுஷன் முகத்தில் ஈ ஆடலையே என்றாள் கௌரி. ஏய், அதான் பதிலுக்கு பதில் சொல்லிட்டல்ல, அப்புறம் என்ன உனக்கு என்று சற்று காட்டமாகவே வீணா கேட்டாள். அது இல்லை பிரச்சனை, அவர் இந்த ஒரு வாரமாக என் கூட பேசுறதே இல்லடி. தினமும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு தனியாக போய் ஃபோன் பேசுகிறாரு. என்னை பார்த்த உடனேயே ஃபோனை கட் பண்ணிடுவார். எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமாக இருக்குடி என்றாள் கௌரி. அதுக்கு தற்கொலை தான் முடிவா? ஏன் ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு இப்படி பேச உனக்கு அசிங்கமா இல்லை? இல்லடி, அவருக்காக என் அம்மா அப்பா தம்பி எல்லாம் வேண்டான்னு உதறிட்டு வந்துட்டேன். இப்போ நான் எங்கே போவேன் என்று கூறி ஓவென்று அழுதாள் கௌரி. ஏய், அவசரப்படாத, நான் கிளம்பி உடனே வரேன் என்று இவள் கிளம்ப மழை வலுத்து நிலச்சரிவு ஏற்பட்டு இவளை போகவிடாமல் செய்தது. சரி, ஃபோன் செய்யலாம் என்றால் எளிதில் டவர் கிடைக்கவில்லை. அப்படியே கிடைத்தாலும் ஒழுங்காக பேச முடியவில்லை.
ஏய், தப்பா எதுவும் பண்ணாதடி, உனக்கு நான் இருக்கேன் என திரும்ப திரும்ப சொல்லி போனை வைத்தாள். நேரமாக ஆக போன் இணைப்பு அறவே கிடைக்கவில்லை. இரவு நேரமும் வர வீணா உறக்கம் வராமல் அங்கேயும் இங்கேயும் நடந்து கொண்டிருந்தாள். என்னம்மா, ஏதாவது பிரச்சனையா என அவள் தந்தை கேட்க, ஒண்ணுமில்லப்பா என்று கூறி சமாளித்தாலும் கௌரியை நினைத்து மனம் பக்பக் என்று அடித்து கொண்டது. போன மாதம் இதேபோல் ஒரு இளம் பெண் அவள் மனநல ஆலோசனை கொடுத்தும் கேளாது கணவன் மேல் உள்ள கோபத்தில் தற்கொலை செய்து கொள்ள அவள் கணவன் கதறிய கதறல் இன்னமும் அவள் காதில் ஒலித்து கொண்டிருந்தது. அடுத்த நாள் எப்பொழுது விடியும் என்று காத்திருந்தாள். மழை ஓய்ந்திருந்தாலும் பாதை ஒழுங்காக மாலையாகிவிட்டது. அப்பா, என் கூட கொஞ்சம் கௌரி வீடு வரைக்கும் துணைக்கு வரீங்களா ப்ளீஸ் என்றாள் வீணா. என்னடாச்சு, ஏதாவது பிரச்சனையா என அவர் கேட்க, அதெல்லாம் போகும்போது சொல்றேன் என கூறிவிட்டு அவரையும் இழுத்து கொண்டு கௌரி வீட்டிற்கு விரைந்தாள். கௌரியின் வீட்டை அடைந்த பின் பார்த்தால் அவள் வீட்டு வாயிலில் நிறைய செருப்பு இருக்க வீட்டின் உள்ளே பேரமைதி நிலவியது. அப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா என வீணா பின்வாங்க அவள் அப்பா அவளை தைரியப்படுத்தி கூட்டிச் சென்றார். கதவு பூட்டப்படாமல் இருக்க உள்ளே பார்த்த வீணாவிற்கு கௌரியின் அம்மா தெரிந்தாள். அவளின் அம்மாவின் முகம் அழுது வீங்கி இருந்தது நன்றாக தெரிந்தது. சட்டென்று இவளை கவனித்த அவள் தாய், ஏமா நீ கூட எல்லாம் தெரிஞ்சும் இப்படி சொல்லாம விட்டுட்டியே என்று விசும்ப வீணா கதறி அழத் தொடங்கினாள். ஹே லூசு, இப்ப எதுக்கு நீ இப்படி அழுவுற? எங்க அம்மா தான் பழச நினைச்சு நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு அழறாங்கன்னா நீ ஏன் அழற என்றாள் பின்னால் இருந்து வந்த கௌரி. உடனே அவளை தரத்தரவென இழுத்து கொண்டு சமையலறைக்குள் சென்ற வீணா, ஏய் என்னடி நடக்குது இங்க? நான் பதறி அடிச்சு ஓடி வந்தா நீ நக்கல் பண்ற? உங்க அம்மா எப்ப வந்தாங்க என்று கோபமாக கத்தினாள் வீணா. நேத்து நான் உன்கிட்ட ஃபோன் பண்ணி வச்ச உடனேயே என் அம்மா அப்பா அப்புறம் தம்பியோட என் வீட்டுக்காரரும் வந்துட்டாரு. இந்த ஒரு வாரமா என் தம்பிக்கிட்ட பேசி பேசி தான் எங்க அம்மா அப்பாவை சமாதானப்படுத்தினாராம் என்னோட கணவர். அது சஸ்பென்ஸாக இருக்கட்டும்னு தான் என்கிட்ட சொல்லலையாம். நல்ல வேளை நான் தப்பான முடிவு எடுக்கலை. எடுத்திருந்தா இந்த சந்தோஷம் எனக்கு கிடச்சிருக்காதுடி. ஒரு அருமையான கணவரை மிஸ் பண்ணியிருப்பேன். ரொம்ப thanks D. நேத்தே உனக்கு ஃபோன் ட்ரை பண்ணேன், ஆனால் லைன் கிடைக்கல என சமாதானப்படுத்தினாள் கௌரி. அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள் வீணா. சின்ன தற்காலிக கஷ்டத்திற்காக நிரந்தரமான முடிவை தேடிச் செல்வது முட்டாள்தனம். சின்ன சின்ன கஷ்டங்களை வலிமையுடன் தாங்கினால் பெரும் மகிழ்ச்சி விரைவில் கிட்டும். எல்லோருக்கும் வீணா மாதிரி ஒரு தோழி எல்லா நேரங்களிலும் கிடைக்க மாட்டாள். வாழ்க்கை வாழ்வதற்கே கொலை செய்யுங்கள் தற்கொலை எண்ணத்தை.